வணக்கம் சொந்தங்களே, இது உங்கள் Gramathu Pooguil channel. இன்றைக்கி எங்கள் மாமியார் உளுந்து நெரிச்சிட்ருக்காங்க. எப்படி நெரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க சொந்தங்களே.
ரெண்டு பேரும் நெரிக்க முடியாதுங்க, விட்டுருங்க, நானே நெரிச்சுக்கிறேன்.
ம் நெரிக்க முடியாதாம்மா?
ஒரு சுத்துக்கு ஒருக்கா லேசாக தூக்கிக்கோங்க.
ஆ.
ரெண்டு சுத்துக்கு ஒருக்கா தூக்கி விட்டோம்னா இது விழுகாது. உருளையான ஆயிட்டு போகுது அதில்.
அது அப்படியே போட்டு தோசைக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ
இப்பெல்லாம் கருப்புளுந்து அப்படியே ஆட்டுறாங்க.
ஆமாம்.
அதுலதான் சத்து நிறைய இருக்கும்.
ம். ஒரு அம்மா விளைச்சல் பொம்பளை, குழந்தைங்க இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்கு வீட்டில் இருந்தா இறங்கு இறங்காட்டில் இருக்கையில்.
ம். ம்.
அப்புறம் என் நேரமும் எங்கள் வீட்டில் தான் இருப்பாள்.
ம்.
வேலைக்கு போயிட்டு வந்தாலும் வேலைக்கு போகலினாலும் உட்காந்துட்டு எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் கோயம்புத்தூர் போகிறனாக்கா இந்த ராய்க்கல் எடுத்துகிட்டு போக முடியாதக்கா, நீ வச்சுக்கோ அப்படின்னா.
ம்.
எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லும். இல்லையாக்கா வச்சுக்கோக்கா, ரக்கையும் ஆட்டின ராய்க்கல் ரெண்டும் வச்சுக்கோக்கா, நீ சும்மா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தா.
ம். ம். ம்.
அம்மா சும்மாலாம் சொல்ல, நீ விலை சொல்லு அப்படின்னா.
ம்.
சரி அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், எனக்கு ஒன்றாயிரம் ரூபா கையில் கொடுத்தீங்கன்னா போதும் கோயம்புத்தூர் போய் சேர்றக்கு அப்படின்னா.
ம். ம்.
அந்த அம்மா பேர் சொல்லிகிட்டே இருக்குதுன்னா.
அதானே. ஒன்னாயிரம் ரூபாய்க்கு இந்த காலத்துல வாங்க முடியுமா?
இந்த காலத்தில் கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க.
நாலு பச்சை மிளகாயும் கூட வராது.
ராகி நெரிப்போம், கம்பு நெரிப்போம், சோளம் நெரிப்போம், அப்புறம் தெவரை, அவரை, உளுந்து, பயிறு எல்லாமே நெரிப்போம்.
ம் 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 பயிருன்னா பச்சை பயிருங்களா?
ம் பச்சை பயிறு வறுத்து நெரிக்கிறது.
ம் ம்
அப்புறம் பச்சை பயிறு பச்சையாகவே வறுக்காமையே அதையும் வறுத்து நெரிப்போம்.
ம் ம்
எல்லாமே நெரிப்போம்.
ராயெல்லாம் நெரிச்சு க களி செய்வீங்க.
ஆமாம், களி நல்லா செய்வோம். ராய் நெரிச்சு ராய் போட்டு, அப்புறம் அவரை, தெவரை எல்லாமே நெரிப்போம்.
ம் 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 ம்
அப்புறம் இந்த இது ம் பாசிப்பயிறு.
ம். பாசிப்பயிறு.
ம் பாசிப்பயிறு அப்புறம் தட்டைக்கொட்டை அதையும் மண் கட்டி போட்டு பருப்புக்கு
ம் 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 ம். மண்ணு கட்டி போட்டுனா
மண் எடுத்து போட்டு தண்ணிக்குள்ளே ஊற வச்சு
ஆ
நல்லா ஊற வச்சு போட்டு தண்ணி தொளிச்சு தொளிச்சு தட்டைக்கொட்டையும் தேவரை இது எல்லாம் மண் கட்டி போட்டு காய் போட்டு மூடி வச்சிடுறது.
ம் ஆ ஆ
இன்னைக்கு மண்ணை கட்டுனா நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு எடுத்து
ஆ. மண்ணும் தண்ணியும் போட்டு கலந்து அது ப
கலந்து கலக்கி சாக்கு போட்டு மூடிடுவோம்.
ஓ சரி சரிங்க.
அப்புறம் மறுச்ச நாள் அண்ணா மூ சாயந்தரம் கொஞ்சம் மண் இது தண்ணி ஊற்றி மூணு வேளை கட்டோம், நாலு வேளை தண்ணி ஊற்றி ஊற்றி தொளிச்சு தொளிச்சு அப்புறம் கட்டிட்டோம்னா நல்லா முளப்பு வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ. ம். ஆ.
முளப்பு வந்துடும். அப்புறம் எடுத்து கா காய் போட்டு வச்சிட்டோம்னா சாக்கில் வேணுங்கிற போது எடுத்து நெரிச்சுக்கலாம்.
வந்துட்டா. ம். உன்னை தாத்தா என்னன்னு கூப்பிடுவாரு தேவி சாய்? உன்னை தாத்தா என்னன்னு கூப்பிடுவாரு? எடுபுடியா?
எடுபுடி.
எடுபுடின்னு சொல்லுவாரா? யாருக்கு எடுபுடி?
தாத்தா.
தாத்தாக்கா? இல்லையே, பாட்டிக்கு தானே எடுபுடி. அப்ப எடுபுடி வேலைய பாரு, போய் அந்த பக்கம் உட்காந்து பாரு போ.
దీన్ని ఎత్తిపోయి కింద ఉడు స్వామి, ఉడు స్వామి, వెయ్యి పైకి ఆ తవిడు ఎత్తి వెయ్యి, దీంట్లోకి పోయి தூக்கு பக்கெட்னு தூக்கு.
தூக்குவாவ. தவிடு போட்டு எதுக்குங்கம்மா அரைக்கிறோம்?
இது இப்போ உடையாம இருக்கிறதுக்கு, தெரிக்காம உடையாம இருக்கிறதுக்கு, நம்ம உடஞ்சி போயிடும்.
ம். நெரிக்கும் போது தெரிக்காம இருக்கிறதுக்கு.
ஆமாம், தெரிக்கிறதுக்கு இல்லாமல் போடுறது.
ம்.
இல்லைன்னா புடக்க புடக்குன்னு தெரித்து முழு விழுந்து போயிடும். காலையில் அப்போ கழுவிட்டு
மிஷின்ல அரைக்கிறாங்களே, எப்படி அரைக்குது மிஷின்ல எல்லாம்?
மிஷின்லலாம் சும்மா தான் போட்டு அரைப்பாங்க. அவங்களுக்கு அந்த இது வச்சுருப்பாங்க, அது பழகம்.
இல்ல இது மாதிரி அதுல அரைக்குமா?
ஆ இது மாதிரி அரைக்காது,
ம்.
அது அப்படியே இதாகிடும்.
நாற்பது நாற்பது.
చింతకడ వెయ్యి వాళ్ళు దీంట్లో ఎత్తి వెయ్యిందా వెయ్యి தண்ணி கோசம் போகல இது படுறசு మొలక
அந்த பக்கம் போய்க்கோ, எடுத்துட்டு பாரு, அங்க போய் உட்காந்துக்கோ, அங்க போய்க்கோ. ம்.
இது வந்து ரெண்டு பேர் நெரிக்க முடியாதுங்களா?
ஆஹா, ஒரு ஆள் தான் நெரிக்க முடியும்.
ம்
ரெண்டு பேர் நெரிக்கிறதுக்கு தூக்கி தூக்கி விடணும்.
ம்
அதனால ரெண்டு பேரும் நெரிக்க முடியாது, ஒரு ஆள் தான் நெரிக்க முடியும்.
ம்
ஒரு இப்படி தூக்கிட்டு வை பாப்பா, வெய்யி எத்தனை கொஞ்சம் வெய்யி. நல்லா பயிறு தட்டைக்கொட்டை இதெல்லாம் ஒரு ஆள் தான் நெரிக்க முடியும்.
ம் ம்
அதெல்லாம் எப்படின்னு இப்படி தூக்கி தூக்கி ரெண்டு சுத்துக்கு ஒருக்க தூக்கி விடணும். ரெண்டு பேரும் நெரிக்க முடியாது.
ம்.
அதனால
அப்பெல்லாம் இதுலயே தான் நெரிப்பீங்க.
எல்லாம் இதுலேயே தான் போடு.
ம்
ராகி கம்பு சோளம் கொத்துறது அரிசி சாப்பாடெல்லாம் ஏதோ ஒரு நாளைக்கு சனிக்கிழமையான போடு நிறைய சனிக்கிழமையான
ம். அரிசி சாப்பாடெல்லாம் இல்ல. ம் ம்
அது அரிசி நெல்லும் குத்துவாங்க.
ம். நெல்லு குத்தி தான் செய்யணும்.
ஆமாம், அன்னைக்கெல்லாம் நெல் குத்துவாங்க.
ம். அப்புறம் நீங்க இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு பேர் நாளைக்கு ரெண்டு பேருன்னு பேட்ச் பிரிச்சுக்குவீங்களா அப்பெல்லாம்?
ஆமாம்,
அதை சொல்லுங்க, சொல்லிருங்க.
எடுத்துட்டு வந்துக்கிறேன். சரி, எடுக்காம பார்க்கல சாமி. இன்னைக்கு ரெண்டு பேரும் நெரிப்போம், அப்புறம் நாளைக்கு ரெண்டு பேரும் நெரிப்போம்.
ஆ. ம். இன்னைக்கு ரெண்டு பேர் நாளைக்கு ரெண்டு பேர்னா யார சொல்றீங்க?
நாளைக்கு ரெண்டு பேரும் நெரிக்கும்.
மருமகளை?
மா மருமகள் எல்லாம்
ஆ.
நாங்கெல்லாம் மச்சாண்டா பொண்டாட்டி குழந்தைனா பொண்டாட்டி குழந்தைய
அதாங்க அந்த வீட்டு மருமகளுக்கெல்லாம் சேர்ந்து.
ஆ சேர்ந்து குழந்தையாலும்
ம். ஆ.
குழந்தையம்மா இருக்கிற ரெண்டு பேரும் மச்சாண்டா பொண்டாட்டி குழந்தைனா பொண்டாட்டி எல்லாம் சேர்ந்து நடிச்சிருந்து ரெண்டு பேர் உட்காந்து
ஆ. ஆ. ஆ.
ராய்க்கு சோளத்துக்கு கம்புக்கு இதெல்லாம் ரெண்டு பேர்.
ஆ. ஆ.
இந்த தட்டைக்கொட்டை பயிரெல்லாம் நெரிக்கிறதெல்லாம் ஒரு ஆள் தான்.
ஓ,
ஒரு ஆள் நெரிச்சோம்னா
இந்த காலத்துல இதெல்லாம் பாத்துருக்குறாங்களா அந்த கல்லு புள்ளைங்க?
ஆ இந்த கால் தூக்குவீங்க.
இந்த காலத்து புள்ளைங்க.
தூ போடு பாப்பா, போடு பாப்பா, நேரமா தூக்கு.
நானே தூக்க மாட்டேன்.
நிறைய கொட்டுக்கணே. உங்க தானியமே தேய்ச்சி கலக்கும்.
அப்படியே இதோட எடு, அப்படியே அதை விட்டு எடு.
அன்னைக்கெல்லாம் உட்காந்து நெரிப்பாங்க, இன்னைக்கு நெரிப்பாங்களா?
ம். இன்னைக்கெல்லாம் மிஷின் இருக்கு.
மிஷினா எல்லாமே மிஷின் தான்.
ஆ. இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்தா செகண்ட்ல எல்லாம் வந்துருது, ரெண்டு ரெண்டா உடஞ்சு.
ஒரு செகண்ட்ல எல்லாம் இதாகி போகுது. அன்னைக்கெல்லாம் பொழுதா மட்டும் உட்காந்துட்டு மத்தியானத்துக்கெல்லாம் நெரிக்கணும்.
ஆ. ம். அதனாலதான் எல்லாம் இதா இருக்காங்க, ஹெல்த்தியா இருக்காங்க.
எல்லாம் நெரிச்சு நெரிச்சாதான் சாப்பிடும்.
ம்.
வெய்யி.
எந்த நோயும் வராம உடம்புக்கு எந்த இதுல எக்ஸசைஸ் தானுங்க.
ஆ ஆ இப்பெல்லாம் நாங்கள் வேலை பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா?
ஆஹ. பண்ண முடியாதுங்க.
இப்போ நான் குமிச்சிட்டு பண்ணுறேன்னா நீ பண்ணுவீங்களா?
ஆஹ.
இந்த கல்லை தூக்குறேன்னா நீ தூக்குவியா?
தூக்க மாட்டேனே. உங்களை மாதிரி நான் பண்ணேன்னா ரெண்டு நாளைக்கு படுத்துக்குவேன். ம்.
நாங்கெல்லாம் அந்த சோறு சாமரி சோறு தேனை.
இதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தவன் தான் நீனு.
ஆமாம், வழக்குங்க வளர்ந்து கட்டில.
ஆமா, நீங்க எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, ஏன் தேவி சாய்?
ம்
நாங்க கூட எங்க ஜென்ரேஷன்ல கூட களி இதெல்லாம் சாப்பிடுறோம். நீங்களாம் எல்லாம் மோந்தும் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க.
களி கம்மஞ்சோறு
ம்
ராய் நெரிச்சு களி குளறி பொழுதாடைக்கு மட்டன் குழம்போட எலும்பு குழம்பு சுண்ட வச்சு வச்சுருவாங்க எங்கள் பாட்டி, எங்கள் மாமியார்.
ம் ம்
ஒவ்வொரு வந்து நாலு ஆறு படி மாவு கொண்டா போடு, கொண்ட பாப்பா, போடு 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 சீக்கிரம். குண்டாவை நிறைய போட்டு களி உருண்டை பிடிச்சா ஆறு படி மாவு இன்னைக்கு ஊற்றி கலருவாங்களா? உருண்டை பிடிச்சி.
இப்பெல்லாம் பேக்கெட் மாவு வாங்கி குக்கர்லயே பண்ணிக்கிறாங்க.
ஆ குக்கர்லேயே பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் சட்டியில் பண்ணுவாங்க.
ம். நீங்க கல்யாணமான புதுசுல இருந்தே இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணுவீங்களா?
ஆமாம், கல்யாணம் ஆகி வந்த உடனே சாமி குத்துறது அங்கெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் நேம்பில் இருந்ததா எல்லாம் தின்னு போட்டு இங்கே வந்து எல்லாம் பழகணும்.
ம் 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 ம்
களை வெட்டு, ராய் நெரிக்கிறது, சாமி குத்துறது, சோறாக்குறது, களி கிளறது எல்லாம்.
ம் ம்
அங்கே இருக்கையிலெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
சும்மா வெட்டி சோறு தின்னு போட்டு ஆழம் மேய்ச்சிட்டு இருந்தது தான்.
ம். அப்ப உங்களுக்கு கஷ்டமா இல்லையா, அத்தனை வேலை பண்றமே அப்படின்ட்டு?
வேலை கஷ்டம்தான். அப்புறம் கஷ்டம்னு சொன்னா விட்டுருவாங்களா?
ம். ஆ.
ஆம்பளைங்க சரியாக பண்ணி போட்டு வந்து எங்கள் வீட்லேயும் காய் போட்டு வச்சுருவாங்க.
ம் ம்
சோ சாப்பிட்டோம்னா குத்த முடியாது.
ம்.
அப்புறம் நல்லா வேலை மணி போட்டுதான்
இந்தா பாட்டி.
நெரிச்சு நெரிச்சு போட்டுதான் சாப்பிடணும்.
சாப்பிடுவீங்க. ம்
இல்லைன்னு உட்காந்து சாப்பிட முடியாது.
ம்
சாப்பிட்டோம்னா ஒரு படி ராய் நெரிக்க முடியாது.
ம்
அப்புறம் அதை எப்படி சாப்பிட்றது?
ம்
அதனால ரெண்டு வெள்ளம் படியில் அளந்து போட்டு ரெண்டு வெள்ளம் காய் நேரத்தை காய் போட்டு வச்சிருவா பாட்டி.
ம்
க்ளீனாக வந்த உடனே நேம்புவா.
ம்
நேம்பு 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 இங்கே ரெண்டு பேரும் நானும் சரசு ரெண்டு பேரும் நெரிப்போம்.
ம்.
இல்லைன்னா பார்வதி நானும் சும்மா அப்படியே எடுத்துட்டா இப்படி ரெண்டு கையில் சுற்றி சுற்றி மாறி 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 என்ன முளைக்குச்சின்னு.
அப்பெல்லாம் எத்தனை பேருங்கம்மா வீட்டுல? சொல்லிருங்க எத்தனை பேருன்னு.
அத்தனை பேருன்னா அங்கே அத்தனை பேர் என்ன ஒரு பத்து பேர்.
நாற்பத்தஞ்சு பேர். ப- நாற்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சு
பத்து பேர்.
பத்து பேரு பத்து பேர் இருந்தாங்க.
ஆமாம், பத்து பேர்.
ம்
குழந்தைய மாதிரி மூணு பேர், ரெண்டு பேர் குழந்தனாரு
அப்பெல்லாம் பத்து பேரே வச்சிருப்பாங்க.
ம் ம்
குழந்தனா கொண்டாட்டி. உங்கள் அப்பாவை கூப்பிட்றேன். இந்த முளைக்குச்சிக்கு என்னென்னு தெரிய மாட்டேங்குதுன்னு.
எதுக்குள்ள இறங்கிட்டு இருக்க? Gramathu pooguil channel உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.